ஹலோ ஃப்ரெண்ட், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? லைனிங் இல்லாமல் ஸ்லீவ் இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து நம்ம பைப்பிங் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். பிசுறு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் ஸ்ட்ரெயிட் மெட்டீரியலாக எடுத்து கிராஸ் பீஸ் போடாமல் ஸ்ட்ரெயிட்டில் போட்டு ரோப் மாதிரி அடித்து திருப்பிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு திருப்பி விட்டிங்கன்னா பிசுறு உள்ளே போயிடும். இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இப்போ பைப்பிங் த்ரெட் எடுத்து நம்ம அந்த மாதிரி ஸ்டே சேஃப்டி பின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பின் எடுத்து அந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டு முடிச்சு போட்டுருங்க. அப்போ தான் உருவிட்டு வராமல் இருக்கும். இந்த மாதிரி அந்த ரோஃப் எடுத்து அதுக்குள்ளே நீங்கள் சேஃப்டி பின்னை வச்சு தள்ளிக்கிட்டே வாங்க. இப்படி தள்ளிக்கிட்டே வந்தீங்கன்னா எண்டு வந்தோடனே உருவிடுங்க. உருவிட்டு கரெக்டாக எடுத்து விட்டு பாருங்கள், அந்த சிங்கிள் கைடு இருக்குல்ல, அந்த கைடில் வச்சு நல்லா ஓரமாக ஃபிட்டாக ஒரு தையல் போட்டுருங்க. கரெக்டாக அந்த த்ரெட்டு சைஸ் அளவுக்கு தையல் போடணும். போட்டாச்சு பாருங்க. இப்போ வந்து இந்த ஸ்லீவ் மடிச்சு அடிச்சிருக்கோம். அதில் வந்து இந்த பைப்பிங் த்ரெட்டை வச்சு அந்த த்ரெட் அளவுக்கு நம்ம வச்சு கரெக்டாக அதேமாரி ஓரமாக ஒரு தையல். இது நீட்டாக இருக்கும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோஸ் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஒரு கால் இன்ச்சு கேப்பில் ஒரு தையல் போட்டுருங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நீட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.